Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஆல்ரெடி ப்ரீவியஸ் லாஸ்ட் சீசன் வந்து போனாங்க இல்லையா சௌந்தர்யா, அவங்க வந்து இப்போ போகிற அந்த எபிசோடை பற்றி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் மேலே காலா காலை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு சீப்பான ஒரு பிஹேவியர் அப்படின்ட்டு, இது எல்லாத்துக்குமே லைஃப் வந்து அவங்களுக்கு திரும்ப கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கர்மா is boomerang அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக கர்மா வந்து எப்பயும் அதுக்கான பலனை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதான். உன்னை வந்து இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்க அந்த சோஷியல் மீடியாவில் ஒரு பொண்ணாக இவ்வளோ கேவலமாக ப்ரொஜெக்ட் ஆகும்போது உன்னோட கெரியர், உன்னோட லைஃபு, உன்னோட கேரக்டர் எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்? யார் வந்து உன்னோட கெரியரில் உன்னை கல்யாணம் பண்ணிப்பாங்க? ஆனால் சத்தியமாக எதிர்க்கி கூட இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு பர்சன், வெஸ்டான ஒரு பர்சன். ரெண்டு பேருக்குமே அவ்வளோ ஒரு பேட் திங்கிங் ஜாஸ்தி இருக்குது, வெஸ்டான பிஹேவியர் அதிகப்படியாக இருக்குது.